So hi makkalae, welcome back to our channel. நம்ம ட்ராவல் பண்ணி ஊருக்கு வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம், ஃபேமிலி டெம்பிளுக்கு போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி திருவிழா, அதாவது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திருவிழாவே நடத்துவாங்க. ஸோ 2 yearsக்கு முன்னாடி, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் திருவிழா நடந்தது. இப்போ இன்றைக்கி இந்த வருஷம் ஒரு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு தான் நாங்கள்லாம் போகிறோம். ஸோ இங்கே எங்கள் நேட்டிவ்லேருந்து ஒரு 2 hours travel. உள்ள காடு மாதிரி இருக்கும், அங்கே தான் மலைக்கிட்டலாம். ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எங்கே இருக்குன்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபைனலாக கிளம்பியாச்சு. என்னடா ஒயிட் ட்ரெஸ் போட்டிருந்தேன், க்ரீன் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்களா? ஏன்னா அது காலையிலேருந்து போட்டுட்டு இருந்தனால க்ரீன் கலர் ட்ரெஸ் மாற்றியாச்சு. பின்னாடி எங்கள் அக்காவும் வர பாருங்க. எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
ஹலோ, குடும்ப கோயிலுக்கு.
குடும்ப கோயிலுக்கு போகிறோம். ஜாலியாக 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற குடும்ப கோயில்னால ஜாலியாக போகிறோம்.
ஆமா, திருவிழா. ஜாலியா போறோம்.
ஸோ எல்லோரும் ஏறியாச்சு. அம்மா, சித்தி, that's my dad and me and my அக்கா. ஸோ ஓகே, வாங்க போகலாம். ஸோ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. இங்கே ஒரு இடத்துல வந்து டீ குடிக்க வந்திருக்கோம். என்னது ரெட்டப்பனைன்ற ஒரு இடத்துல வந்து டீ குடிக்க வந்திருக்கோம். என்ன மேடம் பண்ணுறீங்க?
இது ஃபோன்.
ஃபோனா? ஓகே. ரெட்டப்பானையிலேருந்து நம்ம டீ குடிக்க வந்திருக்கோம். அப்பா வந்து வாங்க போனாங்க, ஏதோ இங்கே வந்துட்டாங்க. கொடுங்க கொடுங்க. இது யாருக்கு இது?
உள்ள கூட உங்களுக்கு
அவளுக்கு பேப்பர் கப்ல வாங்கி கொடுக்கணுமா?
ஒன்று பேப்பர் கப் வேணுமா?
பேப்பர் எல்லாம் போட்டாச்சு.
குடிக்க மாட்டாளா? பேப்பர் கப்ல.
அப்பா ஒன்று மட்டும் பேப்பர் கட்டில் மாறி. சரி நேரு.
சித்தி இந்தாங்க.
வெயிட்டை கூட அசால்ட்டாக தூக்கிடலாம். இந்த மாதிரி பேப்பர் கப்பை, இந்த மாதிரி டீயை தூக்கி கூட்டிகிட்டு வர்றது தான் பெரிய பெரிய டாஸ்காக இருக்குது. கீழே சிந்தக்கூடாது.
சரி உள்ள குடு குடு குடு, டைம் ஆகுது.
இங்கே பாரு, ஊரில் இருக்க பேப்பர் கப்பு பாரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஃபாயில் கப் அது
ஆயில் கப்பு சென்னையில் இந்த மாதிரி இருக்கா?
இருக்கு.
அப்படி பிடிக்காதீங்க, பிஞ்சிரும். சூடாக இருக்குது பார்த்து. ஆ நீ குடிக்கல? அருமை. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? நம்ம டீ நம்ம ஊர் டீயை போல வருமா?
எது
சித்தி குடிக்கிறது எடு.
ஐயோ, இப்படி ரெண்டு கரைக்கும்
நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பிடிச்சி வச்சிருக்கிறது எடுக்காது.
இதான் எங்க சித்தி, அது ஒரு சித்தி, அங்க இருக்குது எங்க அம்மா. ஸோ ஓகே, டீயை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே அந்த வேலை என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படி போகிறோன்றத வீடியோவில் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபைனலாக தோவாவில் வந்துட்டோம். இங்கே தான் எப்போவுமே இந்த மாலை செடியெலாம் வாங்குறது இங்கே தான் வந்து வாங்குவோம். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து வாங்கிட்டு இருக்கோம் சாமிக்கு. இங்கே எல்லாருமே பூ எல்லாருமே இங்கே தான் வாங்குவாங்க, தோவாலன்னு சொல்லுவாங்க.
ஸோ நம்மளோட குடும்ப குலதெய்வ கோயிலுக்குள்ளே நம்ம நெருங்கிட்டோம். உள்ளே அந்த ஊரில் போயிட்டுருக்கோம். சைடில் பாருங்களேன், ஃபுல்லாக இந்த மலைங்க, அப்படி இந்த மலை ஸ்மெல் அடிக்குது நம்மளுக்கு. சைடில் கேட்டேன் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஏம்மா இந்த மாதிரி இடத்துல தான்மா இருந்து வளர்ந்துருக்கீங்க, சொல்லுங்க உங்களோட.
நாங்கள் இந்த மாதிரி இடம் இல்லை, நாங்கள் டவுனுக்கு இருந்தோம் நாங்கள்.
ஆமாம்,
ஆமாம்.
ஆக்சுவலி நாங்கள் லேட், இப்போ லேட்டாக போயிட்டுருக்கோம்.
ரொம்ப லேட்.
நாங்கள் பிளான் பண்ணது வந்து 3 o'clock, ஆனால் நாங்கள் கிளம்புனதே 6 o'clock.
3 o'clock வெயில் அதிகமாக இருக்குது.
3 o'clock அது பிரியா 3
ஆமாப்பா,
ஸோ
o'clock வெயில்.
வெயில் அதிகமாக இருந்தோன்னா
நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
இன்னும் எவ்வளோ, இன்னும் ஒரு half an hour ஆகும்.
எங்க சித்தியை காட்டு, எங்க சித்தி
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் எங்கெல்லாம்.
அங்கே ஸ்ட்ரைட்டாக போகிறேன். அங்கே பார்த்தீங்களா மலையை வேற லெவலில் இருக்கு.
அந்த
இந்த மாதிரி ஊருக்கு வந்தால் தான் இதெல்லாம்.
வேலை பார்த்து ஓட்டுறியா? ஸ்பீட் பிரேக்கெல்லாம் இருக்கு.
ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க, எங்கள் அம்மா அக்கா சித்தி, எங்கள் அம்மா அக்கா சித்தி எல்லாம் அங்கே இருக்காங்க. அங்கே பூஜை வந்து போய்கிட்டு இருக்கு. சாமியை வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது சுடலை மாடன் கோயில், அதனால் இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த நின்றுட்டே பாடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு, பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. இருங்க, நான் ஃப்ரெண்டு போய் வீடியோ எடுத்து நான் காட்டுறேன்.
செய்தார்.
ஆமா.
தாயே என்று சொல்லி தோன்றினான் பிரம்மன், தங்கையே என்று சொல்லி தோன்றினான் நாராயணமூர்த்தி, அடி பெண்ணே என்று சொல்லி தோன்றுகிறான் சாட்சாதி சிவபெருமான்.
பிரம்மன். நாராயணமூர்த்தி. சிவபெருமான்.